வெறும் பால் எடை வச்சு வீட்டில் இந்த மாதிரி நெய் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் ஒரு டூ வீக்ஸாக பால் எடை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அந்த எடை எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு ஐஸ் கட்டி ஐஸ் வாட்டர் ரெண்டுமே போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணேன். அது பிளெண்ட் பண்ண உடனே பார்த்திங்கன்னா ஒரு லிக்விட் ஃபார்மில் வந்துடும். இந்த மாதிரி பட்டர் தனியாக நிற்கும். அந்த பட்டரை ஃபுல்லாக இன்னும் ஐஸ் வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும் போது அது தனியாக வந்துடும். அந்த பட்டர் எல்லாம் இந்த மாதிரி தான் வரும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த பட்டர் எல்லாம் தனியாக வந்துடும். இதெல்லாம் வெறும் இந்த பட்டர் மட்டும் எடுத்து பிழிஞ்சு ஒரு கடாயில் போட்டுட்டோம். இந்த மாதிரி அது ஃபுல்லாகவே பட்டர் ஃபுல்லாகவே எடுத்து கடாயில் போட்டுக்கணும். ரொம்ப ஈஸி தாங்க இது. அந்த கடாயை எடுத்து ஸ்டவ் மேலே வச்சுட்டு ஃபுல்லாக வைக்கணும், சிம்லலாம் வைக்கக்கூடாது. நீங்கள் பாருங்கள், அது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகும், மெல்ட் ஆகிட்டே வரும். இந்த மாதிரி தான் அது ஃபுல்லாகவே மெல்ட் ஆகிடும். மெல்ட் ஆகிட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணும். கொதிக்கும் போது அந்த பால் எடை ஃபுல்லாகவே போய்கிடும். வெறும் கீ மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். இது ரொம்பவே ஈஸி மெத்தட் தான், நீங்கள் ஈஸியாகவே வீட்டில் ட்ரை பண்ணலாம். பாருங்கள், இப்போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மெல்ட் ஆகிடுச்சு. இன்னும் நல்லா அது மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆக மெல்ட் ஆக அது ஸ்மெல் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லாவே வரும். ஃபுல்லாகவே மெல்ட் ஆகிடுச்சு. ஃபுல்லாக மெல்ட் ஆனதும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். இதில் அந்த பாலாடை திட்ட திட்டையாக இருக்கும், அதெல்லாம் ஃபுல்லாகவே மெல்ட் ஆகிடும் நம்ம பண்ண பண்ண. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒயிட் கலரில் நுர மாதிரி வரும். அதெல்லாம் ஃபுல்லாகவே கிளியர் ஆகணும். அது வரைக்கும் நீங்கள் ஸ்டவ் மேலே இருந்துகிட்டே தான் இருக்கணும். ஆல்மோஸ்ட் கிளியர் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அந்த நுரை ஃபுல்லாகவே ஃபுல்லாக கிளியர் ஆகிடுச்சு. கிளியர் ஆனதும் முருங்கை இலை போட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இந்த கீயை ஒரு ஃபில்டர் வச்சுட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் பால் எடு சேர்த்துருப்பேன். ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் கிட்டே எனக்கு இதில் கீ கிடைச்சிது.
பாருங்கள், ஃபில்டர் பண்ணதும் அந்த கீ இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம ஒரு கண்டெய்னரில் ஊற்றி வச்சு ஒரு சிக்ஸ் ஹவர் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும்.